கனவுகளுக்குள் ஓடிச் செல்லலாம். தம்பதிகள் வருவார்கள் என்று நினைக்கின்றேன். ஆனால் நெட் பிரச்சனையாம், அப்படியாக சரியாக இருந்தால் வருகின்றேன் என்று சொன்னார் தர்ஜினி அவர்கள். இப்பொழுது இலங்கை நிற்கிறபடியினால சில வேளை இணைந்து கொள்வார். சண்முகநாதன் தர்ஜினி தம்பதியினர் தங்களது திருமண ஆண்டு நிறைவை நான் நினைக்கின்றேன் இருபத்தி ஆறாக இருக்கலாம், இருக்க வேண்டும் என்று. ஆகவே இனிய வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். வாங்கோ, ஒவ்வொருத்தராக வாழ்த்துங்கோ.
தர்ஜினி சண்முகநாதன் அவர்களுக்கு இனிய திருமண நல்வாழ்த்துக்களை எமது குடும்பத்தின் சார்பிலும் கிராமத்தின் சார்பிலும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
நன்றி.
வணக்கம் வாணி.
வாங்கோ.
திரு திருமதி சண்முகநாதன் தர்ஜினி அவர்களுக்கு எங்களுடைய இருபத்தி ஆறாவது திருமண நல் இருபத்தி ஆறாவது நிறைவு நாளை கொண்டாடும் அவர்களுக்கு எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களை கூறி, அவர்கள் இன்னும் பல ஆண்டு காலங்கள் சீரும் சிறப்புமாக சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ்க்கையில் இன்பங்கள் சொந்தங்கள் எல்லாம் பெருகி வர அவர்கள் மகிழ்வாக நிறைவாக வாழ வேண்டும் என்று இறைவனின் துணை அவர்களுக்காக வேண்டி அன்பாடு வாழ்த்துகின்றேன். நன் வாழ்க சண்முகநாதன் தர்ஜினி, நீங்கள் அனைவரும் பல நிறைவாக வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
வணக்கம் சகோதரி.
வாங்க.
வணக்கம்.
இன்றைக்கு திருமண நாளை கொண்டாடி கொண்ட இலங்கை தேசத்தில் திருமண நாளை கொண்டாடிக்கிறதுக்கும் திரு திருமதி தர்சினி சண்முகநாதன் அவர்களுக்கு இருபத்தாறாவது நிறைவு நாளை திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஏசப்பா தாமே நீங்கள் இவ்வளவு ஆண்டுகளாக கூடவே இருந்தீங்க ராஜா. அந்த சகோதரி குடும்ப சகோதரியும் சகோதரனும் கூடவே இருந்தீங்க ராஜா. அதுக்காக நன்றி சொல்லும் தகப்பனே. இன்னும் அநேக அநேக ஆண்டுகள் தகப்பனே நீங்கள் நிறைவான ஆண்டை கொடுத்து ஆசீர்வதிக்கணும் ஜெபிக்கிறேன் தகப்பனே. குடும்பத்தில் உள்ள எல்லோரையும் ஆசீர்வதிங்க ராஜா. செல்லும் இடமெல்லாம் கூடவே இருந்து வழிநடத்துங்க ராஜா. நிறைந்த ஆசீர்வாதத்தினால ஓ தினமும் ஆசீர்வதித்து நடத்தபடி ஜெபிக்கிறேன் தகப்பனே. இயேசுவின் வல்லமை நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
நன்றி.
வணக்கம் வாணி.
வாருங்கள்.
நான் ஜெயமந்தி ஜான்டேசன். இந்த இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு இருபத்தாறாவது ஆறாவது ஆண்டு இருபத்தாறாவது ஆண்டு திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் தர்ஷினி சண்முகநாதன் அவர்களுக்கு எனது திருமண நல்வாழ்த்துக்களை இறையாசியுடன் கூறிக்கொண்டு அவர்கள் இன்னும் சுகவலத்துடன் இருக்க நீண்ட ஆயுளோடு எனது இறையாசியை வேண்டி ஆசீர்வதிக்கின்றேன்.
நோ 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 நான் ஏனப்பா மூண்டை கூட்டுறீங்க?
வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
ராஜினியா இல்ல நானே?
ஆ வாருங்களா ஜெயமலா, வாருங்க.
ஆமா, இருபத்தி நாலாவது ஆண்டு நிறைவை கொண்டாடி கொண்டு
ஆறு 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 மூண்டை கூட்டுறீங்க, ரெண்டை குறைக்கிறீங்க.
இருபத்தி ஆறு இருபத்தி ஆறாவது ஆண்டு
ஆ சரி, சும்மா சொல்லிக்கொள்ளுங்க. நான் நினைக்கின்றேன் அப்படித்தான் இருபத்தி அஞ்சு போன வருஷம் செய்தாருன்னு நினைக்கிறேன். சரி, சும்மா சொல்லிக்கொள்ளுங்க.
ஆ, இருபத்தி ஆறாவது ஆண்டு நிறைவை கொண்டாடி கொண்டிருக்கும் திரு திருமதி சண்முகநாதன் தர்சினி குடும்பத்தினர் அஹ், இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று போல் என்றும் அவர்கள் சந்தோஷமாக நீண்ட காலம் வாழ வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ஆ பாருங்க.
வணக்கம் ராஜினி. அஹ் திரு திருமதி சண்முகநாதன் தர்ஜினி தம்பதிகளுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்க என்று அவர்களை வாழ்த்துகின்றோம். உம் இன்னும் அஹ், குழந்தை பிள்ளைகள் மாதிரி ரெண்டு பேரும் ஊஞ்சல் ஆடிக்கொண்டு திரிகிறார்கள். வாழ்த்துக்கள்.
ஆனால் மாமியாருடன் நிற்பது அது ஒரு கொடை ஏன்னா தனது தாயாருடன் சண்முகநாதன் அவர்கள் காரணம் இந்த கால நேரங்களெல்லாம்.
ஆஹ் உண்மையிலேயே அது சந்தோஷம்தான். இதை விட என்ன?
நன்றி.
உம் ஏழுமா இருக்கிறா போது இல்லையா? நீ வந்தா அப்புறம் நடக்கும்.
இல்லை, அன்னைக்கு காணொலியில் காட்டினார், கொஞ்சம் ஞாபக மறதிகள் கொஞ்சம் குறைவு.
ஆஹ் இனி வந்து இவ்வளவு வயசுதான் இருக்குது.
பிறகு உடனே சொன்னார் nadamohan ஆண்ட தேர பிள்ளைகளுக்கு தமிழை சொல்லு கொடுத்தது அழைத்து வாங்கிட்டார். அது ஞாபகம் வந்துட்டு அவருக்கு பேரை சொல்ல. அப்போ கொஞ்சம் வயது இழந்தானே. ம் சரி. ஆனால் இருக்கிறார், உற்சாகமாக இருக்கிறார்.
வணக்கம் Vaani NadaMohan.
உம்.
வணக்கம், பாருங்க.
ஆஹ் எ- அனைவரும் நலமாயிருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு ஆஹ் திரு திருமதி சண்முகநாதன் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த ஆஹ் திருமண வாழ்த்துக்களை கூறி மற்றவர்களுக்கு வழிவிட்டு விடைபெற்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அபிராமி.
ஓம், அம், வணக்கம் மற்றும் அஹ், இன்று அம், திருமண நாளை கொண்டாடும் தஜினட்டிக்கும் சண்முகன் மாமாக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு.
நன்றி. சாந்தினி அவர் ஜெசி சொல்ல போகிறீங்களா? ஆ சரி.
சாந்தினி அக்கா சொல்லு.
சாந்தினி அவர் வணக்கம். இல்லை, அவர் பிஸி போல. சரி, நீங்கள் சொல்லுங்கள்.
உற்சாகம். வணக்கம் மணியக்கா. இந்திர கௌரவலுக்கும் வணக்கத்தோட அஹ், திருமண நாளை காணும் எங்கள் அன்புக்குரிய யோகாசிரியர் தர்ச்சினி சண்முகநாதன் அவர்கள் என்றும் மகிழ்வோடு இணைந்து அஹ், பல காலங்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று சொல்லி நாங்களும் வாழ்த்துகிறோம்.
ஆ நன்றி.
நன்றி, வணக்கம்.
அவரின் வழி நடத்தலில் வந்த இளையவர்கள் மிக அழகாகவே சொல்லிக் கொடுத்தார்கள். போன முறை நகுல், அதுக்கு முறை யார் சொல்ல செய்தார்கள்? அபிராமி.
கபிஷா.
ஹபிஷா.
யார்?
ஹபிஷா.
கபிஷா.
ஹபிஷா. என்ன ஹபிஷா? இப்போ இந்த வார ஞாயிறு
நீதினியக்கம்.
நீதினியக்கா மிக சிறப்பாக இருந்தது. போன முறை நகுல் பார்த்தேன், அழகாக சொல்லிக் கொடுத்திருந்தார். ஆகவே ஆசிரியருக்கும் இந்த நேரம் மாணவர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வோம். ஆ அத்மிகா, லோஜினி வாங்கோ.
எல்லோருக்கும் வணக்கம். அஹ் தர்ஜினி மாமிக்கும் அவன் அஹ் சண்முகன் மாமாக்கும் இனிய இனிய திரு திருமண நாள் வாழ்த்துக்கள். அஹ் குடும்ப சர்வம்
பாட்ட குடும்ப சார்பாக வாழ்த்துறாருப்பா.
குடும்பம் சார். வாங்க.
பார்த்தீங்களா,
வாழ்க வளமுடன்.
என்ன சிரிப்புங்க பத்து வாயில.
குடும்ப சார்பாக வாழ்த்துறார். நன்றி.
நன்றி நன்றி. ஆஹ் வணக்கம் வாணியக்கா, வணக்கம் எல்லோருக்கும். ஆஹ் மிக வாழ்த்திட்டா இருந்தாலும் ஆஹ் தர்ஜினி அக்காக்கும் சண்முகநாதன் அண்ணாக்கும் இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
சரி, சாந்தினி அவர்கள் கடையில் டூ பிஸியாக இருக்கிறார். ஆ, நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிக்குள் இணைந்து செல்வோம். ஆகவே தர்ஜினி சண்முகநாதன் தம்பதியினருக்கு மீண்டுமான இனிதான திருமண நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வாழியவே.
நன்றி, வணக்கம்.
வாழ்க.
ஒரு நிமிஷம் வாணியக்கா, சண்முகன் சொல்ல போறாரா பாரு.
ஓ வாணி அக்கா,
ஆ.
அதுக்கிடையே நான் சொல்றேன். அந்த அந்த அத்மிகா இப்ப பாடினார் பாட்டு, அத்மிகா பத்மலோஜினியும் பாடின தேவாரம் கண்கள் இரண்டும் அந்த எனக்கு திருவாசகமா அது கேட்டிருந்தேன்.
தி- திருவாசகம் திருவாசகம்
எனக்கு பத்மலோகினியையும் அத்மிகான்ற குரல் தான் கேட்டுச்சு. அது ஒரு ஆண் பாடியிருந்தால் அந்த தேவாரத்தை இதுக்குள்ளதான் நான் கேட்டிருக்கிறேன். அதால் எனக்கு இவர்கள்ட்ட குரல் தான் கேட்டுச்சு. என்ன அதை கேட்க கேட்கல அந்த உணர்வா இருந்துச்சு.
பாடினது அவர்கள் தான்.
இப்ப
ஆனா
நான் சரி சரி.
அது நான் வேற ஒரு யூடியூப் பார்த்திருந்தேன், வேற ஒரு இதுல இந்த தேவாரத்தை கே கேட்கல, அது ஒரு ஆண் பாடி இருந்தார். எனக்கு அந்த உணர்வில ப- பத்மலோஜினியும் அத்மிகா பாடுற அந்த ஞாபகம் வந்துச்சு.
ஆ, சரி சரி, ஓகே ஓகே
அவைந்த குரல் தான் எனக்கு கேட்டுச்சு.
ஓகே ஓகே, நன்றி நன்றி.
ஆமா, அன்றைக்கு அதை பாடினார்.
ஆனா விட்டு விட்டு வந்தது என்ன பாடல் ரெண்டு பேரையும் விட்டு விட்டு பண்ணாங்க.
சரி மாமா.
நெட்டு நெட்டு ஏதாவது பிரச்சனை கூட.
வணக்கம் மாமி.
ஓகே, நன்றி நன்றி.
ஆ, ஹலோ மாத்தியா, வணக்கம். வாங்க வாங்க, வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம்.
இப்ப தர்ஜினி மாமிக்காக தான் வந்திருக்கிறாரோ?
சிவப்பு கம்பளமெல்லாம் போட்டு வாங்க, வரவேற்கிறோம்.
நாங்களும் இனி கதைக்க மாட்டோம்.
வாணி மாமிக்காக.
வாணி மாமிக்காக.
அப்ப நான் இனி பாட்டே படிக்க மாட்டேன்.
நன்றி நன்றி. சரி வாங்கோ.
ரஜினி ஆண்டிக்கு. ரஜினி ஆண்டி என்ன
தர்ஜினி மாமிக்கும்
இனி
காணலையே
சண்மோகனன் மாமாக்கும் இனிய வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
சொல்லுங்க, திருமண நாள் சொல்லுங்க. ஆ, ரஜினி.
தைரினி வாங்கி
சண்முகநாதன்.
ஆமா.
மாமா திருமண நாய் வாழ்த்துக்கள்.
ஓ.
நன்றி கட்டிக்காரர். சரி, நீங்கள் என்ன செய்கிறீங்க இப்போ? கையில் என்ன இருக்குது பாப்பா?
அது இது அதை கூற வேண்டினது. இது
எக்கோல்ல
இதை கூற வேண்டினது.
இந்த கையில கட்டி ஏதோ பாட்டு பாடினவையா ரெண்டு கையில.
ஓ,
இப்படி இப்படி செய்யறது.
அக்கா வச்சிருக்கிறது என்ன?
எல்லாம்
எக்கா?
அது Easter Easter egg.
Kinder egg. Kinder egg. அதுக்கு என்ன இருக்குன்னு பாருங்க.
அது நான் நேற்று பார்த்தேன். இது சர்ப்ரைஸ் இருக்குது.
ஆ, அந்த சர்ப்ரைஸ் என்ன? ஒரு சின்ன ஒரு விழா இருக்கும், ஒரு சீப் ஒன்று இருக்கும் அதுக்குள்ள, அதில் சின்ன கார் ஒன்று இருக்கும், அதுக்கு அவ்வளோ விலை.
ஆ, இது ஏதோ ஒரு ம், ம்.
இதை இதெல்லாம் காட்டியே பே காட்டி விற்று போடுவார்கள் ஐயா.
போன கிழமை அபிராமி எத்தனை வாங்கின வாண்டுகளுங்க இந்த கிண்டரை.
எத்தனை அபிராமி? ஒரு பத்து. சாப்பிட்றதுக்கு வாங்குனீங்களா, அதுக்குள்ள இருக்கிற பொருட்களுக்கு வாங்குனீங்களா?
எனக்கு இல்ல, எனக்குமே அந்த அந்த எனக்கு கிண்டர் எக் நான் கிண்டர் ஜாய் வாங்கினேன். ஏன்டா அந்த அந்த அதுக்கு உள்ள கேட்கறது நல்லா டேஸ்டா இருக்கும். அது
அதுதான், அதுக்கு தான் வாங்குறது. வேறு சாக்லேட் சாப்பிடவா இல்லை தானே?
இல்ல, சாக்லேட் சாப்பிடுதான். நான் விளையாட்டு சாமான் கடைசியில தான் திறந்தேன்.
சரி, நல்லது. ஆ
ஆனா கிண்டர் எக்குக்கும் கிண்டர் ஜாய்க்கும் வித்தியாசம் இருக்கு. ஸோ
ஓ, கிண்டர் கிண்டர் எக் சரி. ஜோய் எப்படி இருப்பார்?
கிண்டர் ஜாய் வந்து இப்படி ஹம், ஒரு
இவர் இங்க வச்சுக்க தம்பி வச்சுக்க
யா, அது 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 அது
ஆ ஓகே. ஆ
கிண்டர் ஜாய் அது அதுல வைக்கும் விருப்பம்.
பெஸ்ட் சாக்லேட், உலகத்துல பெஸ்ட் சாக்லேட்.
இந்த இது சாக்லேட் வைக்கும் விருப்பம்.
சரி சரி சரி.
யா, இதுதான். ஆனா இது வந்து இன்னும் கு- இங்க ரெண்டு ஃப்ராங்க் ஒரு ஒரு முட்டை.
ஆ இங்கே இல்லை, இங்கே விலை தான்.
சாக்லேட்டு பண்ற
ரெண்டு பிராங்க் இருபது ராப்பல்.
இங்க மூன்று மூன்று வாரம் அஞ்சு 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 ஐம்பது
அந்த
ஆ.
யா, ஓ மூன்று.
அஞ்சு ஐம்பது.
நான் முன்பு கடைக்கு போக கொண்டு கொண்டா இப்படி வேணி வச்சு கொண்டு வர்றது, அதுல உள்ளுக்கு இருக்கிற சாமான் இந்த பொருத்துறதுக்கு என்னென்ன இருக்கான்னு.
மூன்று நாலு இருபது.
ம் விலையா சரியான. சரி, நன்றி வணக்கம் எல்லோருக்குமே.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம். இப்பொழுது கேள்விக்கணகள் நிகழ்ச்சியோடு ஓடிச் செல்வோம்.